இந்த இரண்டு குழந்தைகளும் இருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் கருணை புரிய வேண்டும் என்று இறைவன் இறைவன் இறைவனுடைய திருவடிகளை நினைந்து அவர்களுக்கு எங்கம்மா இதுல மிருதங்க சக்கரவர்த்திக்கு மேல இருக்கா? சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
உக்காருங்க
ஏன்னா உன் பேர் போடல, அதனால தான் கேட்கிறேன்.
பண்டிதரா, பண்டிதரா கொஞ்சம் அப்படி போடுங்க. ப்ரோக்ராம் முடிச்சிடலாம்.
நம்முடைய ஆலயத்திலே மீனலோச்சனி அம்மா அவர்கள் தினந்தோறும் இறைவன் இறைவி காது குளிர அவர்கள் பாராயணம் செய்து அவர்கள் இனிய குரலிலே இறைவனை வேண்டி வேண்டி இந்த மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை நல்வாழ்வு வாழ வேண்டும். இந்த மேடை ஏறி இருக்கின்ற குழந்தை, அதுவும் அன்னைக்கு பட்டிமன்றத்தில் பேசும்போது பார்த்தா இதுவரெல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான பட்டிமன்றங்களை பேசிய ஒரு ஒருவருக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அப்படிப்பட்ட நல்வுள்ளம் வாழ்க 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 என வாழ்த்தி அக்காவை போலவே தங்கச்சியும் வர வேண்டும் என்று. ஏன்னா மச்சேந்திரனுடைய இன்னும் நிகழ்ச்சிலாம் நான் இன்னும் நிறைய பார்க்கல. இல்லை நான் நீங்கள் நடனம் ஆடும்போது நான் இல்லையான்னு தெரியல. அப்படி இருவருமே நம்ம பெங்களூர்ல வந்து ரமணி நம்ம பேர் ஆ ரமணி அம்மா அவங்க வந்து அக்கா தங்கைகள் இருவரும் கர்நாடகாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக புகழ் பெற்றார்கள். அப்படி அந்த புகழை அடைய வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கு வாழ்த்தாக சொல்லி அந்த குழந்தைகள் நன்றாக சாப்பிடணும். ஏன்னா எந்த நேரத்தில் பார்த்தாலும் பரதநாட்டியம், இசை, பாடல் என்று இல்லாமல் உணவு அருந்தினால்தான் உயிர் வாழ முடியும் என்பதற்காக இளம் நெஞ்சங்களின் சார்பாக இந்த சாப்பாடு எடுத்து போனதை பரிசு வழங்குறாங்க. நம்முடைய அம்மா அவர்கள் இந்த குழந்தைகளை வாழ்த்தி இந்த பரிசினை வழங்குகிறார்கள். நம்ம கை தட்டு சாணி தட்டுற மாதிரி இதை. அடுத்ததாக திருமதி ஜெயலலிதா கணேஷ் அவர்களுடைய பக்தி இசை. அம்மா அவர்கள் தோன்றா துணையாகவும் தோன்றி துணையாகவும் இருக்கின்ற அன்னபூரணி உடனமர் கங்காதரீஸ்வரர் அவர்கள் நல்வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அரசர் போல அவர்கள் வாழ வேண்டும். இந்த அம்மா ஆற்காட்டினுடைய மகாராணி மாதிரி வாழ வேண்டும். ஏன் என்று சொன்னால் இப்பொழுதே ஆற்காட்டினுடைய ஏழை எளிய மக்களுடைய பசி பிணி நீக்குகின்றவர்களாக இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இங்கே தோப்புக்கானா பகுதியினுடைய கிருஷ்ணாவரம் போற வழியில நாகாத்தம்மன் என்கின்ற ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே தினந்தோறும்.